உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சியான சம்பவங்களை பற்றியும் உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வந்தது. என்னடா அது, இந்த ஆள் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தங்களுடைய ஆதங்கத்தை வந்து சமூக வலைதளம் வாயிலாக பதிவிட்டு வந்தாங்க. இன்னும் ஒரு சிலரோ பரவாயில்ல, இவருக்கு சாமி மேலே எவ்வளோ பக்தி, அவர் போல நானும் பக்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பக்தி பரவசத்தில் சில பேர் பேச ஆரம்பித்தாங்க. இன்னும் ஒரு சில பேர் இதெல்லாம் முட்டாள்தனங்க, போயும் போயும் கடவுள் உண்டியில் போயிட்டு இவ்வளோ அமௌண்ட்டை போடுவாங்களா, எத்தனையோ குழந்தைகள் வந்து வயிறார சாப்பிட முடியாமல் ஒரு வேளை சாப்பாடு கூட வழி இல்லாமல், ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஒரு வேளை பாலு கூட வழி இல்லாமல் எத்தனையோ குழந்தைகள் அழுதுகிட்டு இருக்கு, அவங்களுக்கு கொடுத்தாவது இவருக்கு புண்ணியம் வந்து சேராதா, போயும் போயும் உண்டியில் இப்படி போட்டிருக்காரே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொந்தளிச்சாங்க. இப்படி தமிழ்நாடு முழுவதையும் நிறைய பேரை கொந்தளிக்க வச்சு, நிறைய பேரை கோபமடைய வச்சு, நிறைய பேருக்கு பக்தி பரவசம் மூட்டைய ஒரு செய்தியை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போறீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு நீங்களும் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. சரி வாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் தான் படைவீட்டு ரேணுகாம்பாள் கோவில். இந்த கோவிலுக்கு மக்கள் அதிகமாக கூட்டம் கூட்டமாக வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மனா அந்த பகுதியில் பார்க்கப்படுது. எத்தனையோ பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வச்சா உங்களுக்கு காணிக்கை செலுத்துறோம்னு சொல்லி நிறைய பேர் வேண்டிக்கிட்டு போவாங்க. அந்த வகையில் இந்த கோயிலுக்கு உண்டியல்ல நிறைய அமௌண்ட் வந்து சேரும்னு சொல்லப்படுது. அப்படித்தான் உண்டியல்ல நிறைய காசு சேர்ந்திருக்கு. அந்த காசு பணத்தெல்லாம் கோவில் ஊழியர்கள் எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு அந்த பகுதியில் ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. அவரை பார்த்து எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. என்னங்க இங்கே வந்து நிற்கிறீங்க, இங்கெல்லாம் வரக்கூடாது, கோயில் உண்டியல் பணத்தை என்ற சூழ்நிலையில நீங்கள் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி கோயில் ஊழியர்கள்லாம் துரத்திருக்காங்க. இல்லைங்க, நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வந்திருக்கேன். இந்த கோவில் உண்டியல்ல நான் ஒரு பத்திரத்தை போட்டிருக்கேன். அந்த பத்திரத்து மதிப்பு 4 கோடி ரூபாய். அதை சரியான முறையில் கோயில் அம்மன் பேரில் நான் எழுதி வைக்கணும்னு சொல்லும் பொழுது கோயில் ஊழியர்கள் எல்லாம் மிரண்டு போயிட்டாங்க. என்னது, 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள பத்திரத்தை இதில் போட்டிருக்கீங்களா, அம்மனுக்கு 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை எழுதி தர போறீங்களா அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள ஊழியர்கள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்த்துருக்காங்க. அட ஆமாங்க, நான் தான் நேற்று வந்து 4 கோடி ரூபா மதிப்புள்ள என்னுடைய சொத்து பத்திரத்தை கோயில் உண்டியலில் போட்டிருக்கேன். அங்கே பாருங்க, அந்த பத்திரம் இருக்குது, அந்த பத்திரம் தான், அதில் என் பேர் இருக்குது, என் பேர் விஜயன். என்னுடைய சொத்து பத்திரத்தை கோயில் உண்டியலில் போட்டு இன்னைக்கு வந்து நீங்கள் எப்படி உண்டியலில் திறப்பீங்கன்னு தெரியும், அதுக்காக அந்த பத்திரத்தை எடுத்து கோயில் பேரில் அம்மன் பேரில் முறையாக ரிஜிஸ்டர் பண்ணி நான் சைன் பண்ணி கொடுத்துட்டு போகிறதா வந்திருக்கேன், கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கோயில் ஊழியர்கள்லாம் மிரண்டு போய் பார்க்குறாங்க. என்னடா அது, இவருக்கு என்னாச்சு, 4 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்து பத்திரத்தை கொண்டு வந்து இவர் எதுக்காக போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பேர் கலவரமாக பார்க்குறாங்க. இன்னும் ஒரு சில பேரோ கோயிலுக்கு நல்ல வருமானம் வந்திருக்கு, இந்த வருஷம் கோயிலுக்கு நல்ல வருமானம் வந்திருக்குன்னு சொல்லி சில பேர் சந்தோஷத்தில் திளைக்கிறாங்க.
ஆனால் எதுக்காக 4 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்து பத்திரத்தை கொண்டு வந்து இவர் உண்டியலில் போடணும், அதுக்கு பின்னாடி என்ன காரணம்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அடுத்த படவேடு பகுதியை சேர்ந்தவர் விஜயன். இவருக்கு வயசு 65 ஆகுது. இவர் ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ வீரராக இருக்காரு. இவருக்கு கஸ்தூரி என்ற மனைவி இருக்காங்க. இவருடைய மனைவி வந்து கண்ணமங்கலம் பக்கத்தில் இருக்கிற மங்களாபுரம் அரசு தொடக்கப்பள்ளியில உதவி ஆசிரியராக வேலை பார்த்துட்டு வராங்க. இந்த தம்பதிகளுக்கு 2 மகள் இருக்காங்க. 2 பேருமே திருமணமாகி அவங்க அவங்க கணவன் வீட்டில் வாழ்ந்துகிட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில விஜயனுக்கும் அவரது மனைவிக்கும் இடையே அடிக்கடி மனக்கசப்பு வந்திருக்கு, தகராறு ஏற்பட்டிருக்கு. இதனால வாழ்க்கையில வெறுத்து போயிட்டு தனியா வாழ்ந்துகிட்டு வந்திருக்காரு. கணவன் ஒரு பக்கமும் மனைவி ஒரு பக்கமும் வாழ்ந்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த சமயத்துல தான் வாழ்க்கையில எனக்கு நிம்மதி கிடைக்கல, இந்த சொத்து பத்தெல்லாம் நான் யாருக்காக சேர்த்தேன், என் மகள்களுக்கும் என் மனைவிக்கு தானே சேர்த்தேன், அவங்க என்ன புரிஞ்சிக்கல, அவங்கள்ட்ட நிம்மதி இல்லைன்னு சொல்லி ஒரு கட்டத்துல மனசு விரக்தி ஆயிட்டு தான் 4 கோடி ரூபா மதிப்புள்ள அந்த சொத்து பத்திரத்தை கொண்டு வந்து கோயிலில் உண்டியல்ல போட்டிருக்காரு. கோயில் உண்டியில போட்ட சொத்து கோயிலுக்கு தான் அர்ப்பணம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னங்க இது, வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான், அதுக்காக இப்படியா பண்றது? 4 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்தை கொண்டு வந்து கோயில் உண்டியில அனாமத்தா போட்டு போயிருக்கீங்களே, உங்க குழந்தைங்க வந்து கேட்டா என்ன பதில் சொல்றது, உங்க மனைவி வந்து கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு சொல்லி கேட்கும் பொழுது, இங்க பாருங்க, அந்த சொத்தெல்லாம் நான் சம்பாதிச்சது, நான் தனிப்பட்ட முறையில் என்னோட உழைப்புல சம்பாதிச்சது, அதனால அந்த சொத்தை யாருக்கு எப்படி தரணும்னு சொல்லி எனக்கு தான் உரிமை இருக்கு, அதனால நான் அம்மனுக்கு கொடுத்தது கொடுத்ததே இருக்கட்டும்னு சொல்லி அவர் விடாபடியே நின்றுருக்காரு. திடீர்னு அம்மன் உண்டியல்ல 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து பத்திரத்தை காணிக்கையா போட்டேன்னு சொல்லி ஒருத்தர் வந்து நிக்கிறாரேன்னு சொல்லி அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாத அந்த ஊழியர்கள் எல்லாம், சரி அம்மன் உண்டியில விழுந்த பொருள் இனிமே அம்மனுக்கு தான் சொந்தம், இது ஐதீகம், இது யாராலையும் மாற்ற முடியாது, இனிமே அவரே கேட்டா கூட அந்த சொத்து அவருக்கு போய் சேருமான்னு தெரியாது, அதனால நம்ம என்ன பண்றது, சரிங்க முறையா நீங்க என்ன ரெஜிஸ்டர் பண்ணுமோ அதை பண்ணுங்கிற மாதிரி அவங்க எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த இடத்துல ஒரு கலவரம் உண்டாகுது. அதாவது விஜயனோட மனைவி அவங்க 2 மகள் 2 பேருமே இது போல அப்பா போயிட்டு 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து பத்திரத்தை அம்மன் உண்டியில போட்டாரு, அவர் வாழ்க்கையில எவ்வளவுதான் விரக்தியா இருந்தாலும் இப்படியா பண்றதுன்னு சொல்லி அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அங்க ஓடி வராங்க. இங்க பாருங்க, என்னுடைய கணவர் ஏதோ தவறுதலா கோவில் உண்டியில வந்து இந்த சொத்து பத்திரத்தை போட்டாரு, வாழ்க்கையில விரக்தி இருக்கு, நிம்மதி இல்லைன்னு சொல்லி அவர் ஏதோ ஒரு மனக்குழப்பத்துல 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து பத்திரத்தை வந்து அம்மன் உண்டியில காணிக்க போட்டாரு, அது தவறுதான், இருந்தாலும் பெரிய மனசு பண்ணி அந்த சொத்து பத்திரத்தை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, எனக்கு 2 மகள் இருக்காங்க, நான் அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும், நாங்க வயசான காலத்துல நிம்மதியா வாழணும், அதனால அந்த சொத்து பத்திரத்தை திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. விஜயனோட 2 மகளும், இங்க பாருங்க, சொத்து பத்திரத்துல நாங்களும் கையெழுத்து போடணும், நாங்க கையெழுத்து போட்டாதான் அந்த சொத்து செல்லும், அப்படி இருக்கும் பொழுது நீங்க எப்படி கோவில் நிர்வாகத்தை தான் சொந்தம்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் முடியாது, சொத்து பத்திரத்தை மறுபடியும் எங்க அப்பா கிட்ட ஒப்படைங்க, நாங்க சொத்தை நாங்க சரிசமமா பங்கிடணும்னு சொல்லி அந்த 2 மகள்களும் அங்க வந்து கோரிக்கை வைக்கிறத பார்த்து கோவில் நிர்வாகம் முழிச்சிருக்கு. இதுல என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி யாருக்கும் தெரியல. ஏன்னா அம்மன் உண்டியில விழுந்தது அம்மனுக்கு தான் சொந்தம் அப்படிங்கும் பொழுது அது 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து பத்திரத்தை எப்படி திருப்பி தருவாங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து இது திருப்பி கொடுக்கறதால ஒன்றும் ஆக போறதில்ல, ஏன்னா அவர் ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் வந்து போட்டாரு, அதனால திருப்பி கொடுத்தா அவங்க மகள்கள் அதை நிம்மதியை பிரிச்சுக்குவாங்க, அந்த தம்பதிகளும் வயசான காலத்தில் நிம்மதியாக வாழுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆதங்கப்படுறாங்க. இன்னும் ஒரு சில பேரோ வாழ்க்கையில எவ்வளோ துக்கத்தையும் எவ்வளோ வேதனையும் அவங்களுக்கு நீங்கள் கொடுத்திருந்தா அவர் இந்த அளவுக்கு மனவேதனைப்பட்டு ஒட்டுமொத்த சொத்தையும் கொண்டு வந்து கோயிலில் போட்டிருப்பாரு, நீங்கள் ஏன் அவருக்கு மன நிம்மதி கொடுக்கலன்னு சொல்லி நிறைய பேர் அவங்க பிள்ளைகளையும் அவங்க மனைவியும் குற்றம் சுமத்துறாங்க. இதில் யாரு மேலே தப்பு இருக்கு, யாரு மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த 4 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்தை யாருக்கு கொடுக்கணும், அம்மனுக்கு கொடுக்கணுமா இல்லை உரியவர்கள்ட்ட ஒப்படைக்கணுமான்னு சொல்லி கோவில் நிர்வாகத்துக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியே ஏற்பட்டிருக்கு. உண்மையை சொல்லப்போனால் ஒட்டுமொத்த மக்களும் இதில் என்ன முடிவெடுக்க போகுது கோவில் நிர்வாகம், இதில் எந்த மாதிரி முடிவை கொடுக்க போறாங்கன்னு சொல்லி எல்லாரும் அந்த முடிவை எதிர்நோக்கி காத்திருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் இது போன்ற ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி 1000 டைம் யோசனை பண்ணணும். அதாவது நாம கோவில் உண்டியலில் போயிட்டு காணிக்கையை கோடி கோடியாக செலுத்துறதுக்கு பதிலாக எத்தனையோ அனாத ஆசிரமம் எவ்வளோ பேர் உணவு இல்லாமல் தவிக்கிறத பார்த்து கண்கூடா பார்த்து நிற்கிறோம். அவங்களுக்கு தங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு அதன் மூலயமா நிம்மதியை அடைஞ்சிக்கலாம். கோவில்கிட்ட போயிட்டு அம்மன் கிட்ட மனசார வேண்டிக்கலாம் ஒழிய கோவில் உண்டியலில் காணிக்கை போகிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் அது சரியா இருக்காது அப்படிங்கிறது தான் எங்கள் கருத்து. இந்த சம்பவத்தின் மூலமா கோவில் உண்டியல்களை காணிக்கை செலுத்துறதை பத்தி உங்கள் கருத்துக்களையும் மறக்காம பதிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு செய்தி வடிவில் வந்து சேர வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் பந்தல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.